வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு புத்தகத்தோட ரிவ்யூ தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். The old man and the sea அப்படின்ற ஆங்கில புதினத்தோட மொழிபெயர்ப்பு தான் கடலும் கிழவனும் அப்படின்ற இந்த புக். ஆங்கிலத்துல எர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படிங்கிறவர் இதை எழுதியிருக்காரு. தமிழ்ல ச தூசு யோகியார் அப்படிங்கிறவர் இதை மொழிபெயர்த்திருக்காரு. 1954ஆம் ஆண்டு இந்த புதினத்துக்கு நோபல் பரிசும் கிடைச்சிருக்கு. ஒரு கிழவனுக்கும் மீனுக்குமான போராட்டம் தான் இந்த கதை. ஒரு வயதானவர் 84 நாளா கடலுக்கு மீன் பிடிக்க போறாரு. ஆனா ஒரு மீன் கூட சிக்கல. தினமும் அந்த கிழவனோட ஒரு பையனும் போறான். ஆனா 84 நாளா எந்த மீனுமே சிக்காதனால அந்த பையனை வேறு படகுக்கு மாத்திடுறாரு அவங்க அப்பா. ஆனாலும் அந்த பையனுக்கு அந்த கிழவனை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால வேறு படகுக்கு மாத்தியும் கூட அந்த வயதானவருக்கு அப்பப்ப உதவி பண்ணிட்டு தான் இருக்கான் அந்த பையன். ஒரு நாள் அந்த பையன் இல்லாம அந்த கிழவர் தனியா கடலுக்கு போறாரு. இந்த முறை கண்டிப்பா நிறைய மீன்களோட தான் திரும்ப வரணும்னு முடிவு பண்ணிட்டு கிளம்புறாரு. அவர் நினைச்ச மாதிரி மீன்கள் கிடைக்குதா, கிழவன் கடல்ல எப்படியெல்லாம் மீன் பிடிக்கிறாரு அப்படின்றத சொல்றதுதான் இந்த கதை. 96 பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம் தான் இந்த கடலும் கிழவனும் அப்படிங்கிற புக். பிகினர்ஸ் கூட இந்த புக்கை கண்டிப்பா படிக்கலாம். ஏன்னா இது ஒரு சின்ன ஷார்ட் ஸ்டோரி தான், ரொம்ப நேரம் ஆகாது, 2 டேஸ் கூட போதும். இந்த புக்ல நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, விடாமுயற்சி தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய புத்தகம் தான் இது. ஏன்னா அந்த கிழவருக்கு 84 நாளாக கடலுக்கு போயும் எந்த மீனுமே கிடைக்கலனாலும் அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னா கூட மறுபடி மறுபடி கடலுக்கு போவார். ஏன்னா ஒரு நாள் கண்டிப்பாக அது கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில. அதனால இது ஒரு தன்னம்பிக்கைக்கான கதை தான். கண்டிப்பாக எல்லாருமே படிக்கலாம். ஆல்ரெடி படித்தவங்க உங்கள் சஜஷனை கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.